அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று வெள்ளி இரவு நாம் இந்த துஆவை எண்பது தடவைகள் ஓதுவோம். ஜும்ஆவை அடைவதற்குள் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து தருவான். நம்பிக்கையோடு யக்கீனோடு ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய உதவிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது ஷஅபானினுடைய மாதத்திலே இறுதி கட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். இந்த ஷஅபானிலே நாம் அதிகமாக நல்லமல்களை செய்வோம். எதிர்வரக்கூடிய ரமலானுக்காக நாம் இந்த ஷஅபானிலே தயாராகுவோம். அதிகமான சதகாக்கள், அதே போன்று அதிகமான குர்ஆன் திலாவத்துகள், திக்ர்கள் இவைகளில் ஈடுபடுவோம். அடுத்து வரக்கூடிய ரமலானில் இன்னும் அதிகமாக நமக்கு அமல்களை செய்வதற்கு அது வழிவகுக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை எண்பது தடவைகள் ஓதுவோம். மிகவும் முக்கியமான ஒரு துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகச்சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார் துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்த பொழுது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் அந்த மீனினுடைய வயிற்றிலிருந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெளியேற்றினார். என்ன துஆவை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள் என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆவை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த மீனினுடைய வயிற்றிலிருந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெளியேற்றினார்.
தஃசீரிலே இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை ஓதாவிட்டால் அல்லாஹ் அந்த மீனினுடைய வயிற்றிலேயே அவர்களை வைத்திருப்பான் என்று இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு துஆ. நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதிகமாக இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ் அதனுடைய உதவிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆ. அதே போன்று நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.